உறவுகளின் சங்கமம் மற்றும் உலக மகளிர் தின விழா ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பு. உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு டிடிகேவீ உதவிக்குழு சென்னை மண்டலம் சார்பில் உறவுகளின் சங்கமம் மற்றும் உலக மகளிர் தின விழா நிகழ்ச்சி சென்னை தியாகராயர் கலையரங்கத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியின் முன்னதாக வழக்கறிஞர் தேன்மொழி, கஸ்தூரிபாலா ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி விழாவை தொடங்கி வைத்தனர். பல்லாவரம் அஜய்குமார் அனைவரையும் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி ராமையா, மத்திய பெட்ரோலிய துறையிலிருந்து ஓய்வு பெற்ற அதிகாரி துரையரசன், நெல்லை அஜய் மற்றும் இலங்கையிலிருந்து வருகை தந்த முனுசாமி, பாபநாசம் தேவேந்திரகுல வேளாளர் அறங்கட்டளை ஒருங்கிணைப்பாளர் தங்க கண்ணதாசன் ஆகியோர் கலந்து கொண்டு பேசினர். நிகழ்ச்சியில் முக்கிய விருந்தினர்களுக்கு சிறப்பு செய்து நினைவு பரிசு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் நெல்லை, மதுரை, தஞ்சை உட்பட தமிழகத்தின் பல்வேறு மண்டலங்களிலிருந்தும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர்.
பண்ணிட்டு வந்து.
அந்த பணியை விடுகின்ற பொழுது நான் யாருக்கும் என்னுடைய மனைவிக்கு கூட சொல்லவில்லை, மனைவிக்கு கூட சொல்லவில்லை. அப்பேற்பட்ட பணியை விட்ட பொழுது எல்லாரும் கண்ணீர் விட்டார்கள். ஆனால் நான் மட்டும் மகிழ்ச்சி அடைந்தேன். ஏனென்றால் இந்த சமுதாயத்திற்கு பணி செய்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்ற காரணத்தினால் அந்த பணியை துச்சமாக எண்ணினேன்.
தஞ்சை மாவட்டத்திலிருந்து வருகை தந்துள்ள அக்கா பிரேமா.
தேவேந்திர குல சொந்தங்களே, சென்னை மண்டலத்திலே உங்களை சந்திப்பதிலே நாங்கள் பெருமை அடைகிறோம். சோழ மண்டலம் எப்பொழுதும் சூடுடைத்த மண்டலம். இந்த மண்டலத்தை எப்படி கோயம்புத்தூர், மதுரை, நெல்லை
வாழ்ந்த ஒரே ஒரு இனம் இந்த தேவேந்திர குலவேளாளர் சமுதாயம் தான். என்றால் இந்த சமுதாயத்திற்கு பணி செய்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்ற காரணத்தினால் அந்த பணியை துச்சமாக எண்ணினேன்.
மூலமாக தெரிவித்துக் கொள்வோம். நான் தஞ்சையிலே.
இருபத்தி ஒன்பது வருடங்களை கடந்து இனியும் இருபத்தி எட்டாவது இருபது இருபத்தி எட்டு வரை என்னால் இயன்ற உதவிகளை செய்து மேலும் நம் சமுதாயத்தை மறைமுகமாகவோ நேர்முகமாகவோ என்னால் இயன்ற உதவிகளை செய்து கொண்டிருப்பேன் என்று உங்கள் முன்னால் உறுதி கூறி.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய முழு பெயர் ரவி.